Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் ஃபுல்லாக இருக்க பாசிப்பருப்பு புட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். கிட்ஸுக்கும் வெயிட் கண்ட்ரோல் பண்ணுறவங்களுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள்.
முதல்ல நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 30 நிமிஷம் நாம் பாசிப்பருப்பு வந்துட்டு ஊற வைக்க போகிறோம். எதுக்கு ஊற வைக்கிறோம்னா அப்போ தான் அந்த பாசிப்பருப்பு வந்துட்டு சாஃப்டாக ப்ளஃபியாக வரும். ஸோ அதனால தான் நம்ம வந்துட்டு 30 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். இப்போ 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த பாசிப்பருப்பை வந்துட்டு நம்ம 2 தடவை நல்லா கழுவிக்கலாம். தண்ணி கீழே இந்த தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். கழுவுன பாசிப்பருப்பை மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ரொம்ப வாட்டர் ஊற்றிடாதீங்க, அப்புறம் கட்டியாக வரவே வராது, அப்புறம் தண்ணியாக இருக்கும். கட்டியாக இருந்தால் கூட ப்ராப்ளம் இல்லை, மிக்ஸ் பண்ணிட்டு சரி பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ அரைச்ச பாசிப்பருப்பு மாவை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி எடுத்து போட்டு நல்லா ஒரு மிக்ஸு கொடுங்க. அப்போ தான் ஏதோ கட்டியாக இருந்தால் கூட நல்லா கரைஞ்சிரும். நல்லா ஒரு 2 அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாவை இட்லி பானையில் இட்லி மாதிரி ஊற்றிக்கலாம். தட்டு வச்சுட்டு நம்ம இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ மாவு வருதோ நீங்கள் அத்தனை இட்லி ஊற்றிக்கலாம். எனக்கு இன்றைக்கி ஒரு அடசல் தான் வருது, 4 இட்லி வருது. ஸோ 4 இட்லி அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். இப்போ மாவுலாம் ஊற்றியாச்சு. இப்போ 10 to 15 நிமிஷம் வந்துட்டு ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நம்ம உள்ளுக்குள்ளே விட்டு பார்க்கலாம் வெந்திருக்கா இல்லையான்ட்டு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள், ஸ்பூனில் ஒட்டியே வரல. இந்த மாதிரி இட்லி வெந்தால் போதும், எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இட்லி வந்துட்டு எனக்கு கையில் எடுக்க சுடுது, அதனால் நான் இருந்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நான் தள்ளி விடுறேன். நீங்கள் ஆற வச்சு கூட இந்த இட்லியை எடுத்துக்கலாம். இப்போ இந்த இட்லிலாம் நம்ம சின்ன சின்ன பீசஸாக பிச்சு போட்டுக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக பிச்சு போட முடியுமோ அந்த அளவுக்கு பிச்சு போடுங்க. சுடும், ஸோ நீங்கள் பார்த்து பொறுமையாக பிச்சு போடுங்க. இப்போ இந்த சின்ன சின்ன இட்லி பீசஸை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு லைட்டாக கொர கொர அரைச்சிக்கலாம். ரொம்ப பொடியாக அரைச்சிடாதீங்க, பருப்பு ஃப்ளேவர் வந்துட்டு தெரியணும். உங்களுக்கு ஸ்ட்ராங் பருப்பு டேஸ்ட் வேணும்னா கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி விட்டுருங்க. கிட்ஸுக்கு வேணும்னா கொஞ்சம் ஃபைனாக அரைச்சிக்கோங்க.
நான் எனக்கு இந்த அளவுக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த பதத்துக்கு நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்வீட்டில் ஆட் பண்ணலாமா? நான் இங்கே இன்றைக்கி நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு சுகர் வேணும்னா நீங்கள் சுகர் கூட போட்டுக்கலாம். ஆனால் ஹெல்த்தியாக இருக்கணும்னா நீங்கள் வெல்லம் இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாசனைக்கு நான் 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டுக்கிறேன். இப்போது அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலரு, ஸ்மெல்லு, டெக்ஸ்சர்லாம் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம பாசிப்பருப்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செம ஆப்ஷனாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். ப்ரோட்டீன், கால்சியம் எல்லாம் அயன்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு டெய்லியும் இதை கொடுத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கிரேவிங்ஸும் கம்மியாகும், பாடிக்கும் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் கண்டுபிடிச்ச ஹெல்த்தி ரெசிபி நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினெட்லி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்குமே ரொம்பவே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.